மனதிற்கு இனியவன் லட்சுமி ராஜரத்னம். ஸ்ரீராமன் மேல் உயிரையே வைத்திருக்கும் தசரதர் மிகவும் யோசிக்கிறார். வசிஷ்டர்தான் ஸ்ரீராமனை விசுவாமித்திரருடன் அனுப்பும்படி தசரதனுக்கு எடுத்துரைக்கிறார். ஸ்ரீராமனை விட்டு பிரியாதவன் லட்சுமணன். அவனும் ஸ்ரீராமனுடன் போகிறான். வேள்வி நடக்கும் சாலையை தேர்ந்தெடுக்கிறார் விசுவாமித்திரர். அரக்கியர்கள் அரக்கர்கள் வேள்வியை தடுக்க முயல்கிறார்கள். விண்ணவர்க்காக்கிய முனிவன் வேள்வியை கண்ணினை காக்கின்ற இமையினிற் காத்தார்கள் என்கிறார் கம்பர். தாடகை பெண் என்று எண்ணி ராமன் கொல்ல சங்கடப்பட்டான். அரக்கிகள் பெண் அல்ல, தாராளமாக கொல்லலாம் என்கிறார் விசுவாமித்திரர். இதன் பின்னரே தாடகையை ராமன் கொன்றான். ஸ்ரீராமனின் வில்லிற்கு கோதண்டம் என்று பெயர். கோதண்டத்தை ஏந்திய ராமன் கோதண்ட ராமன் என்று பெயர் பெற்றார். தாடகை வதம் முடிந்த பின்னர் ஸ்ரீராம லட்சுமணருடன் மிதிலை வருகிறார் விசுவாமித்திரர். மிதிலை வரும் வழியில் ஸ்ரீராமனின் பாத தூளி பட ஒரு கல் பெண்ணாக ஆகிறது. அப்பெண் வேறு யாருமில்லை, கௌதம மகரிஷியின் மனைவியான அகலிகைதான். மிதிலை நகரில் பிரவேசித்த பொழுது தான் கன்னி மாடத்திலிருந்து பார்த்து சீதையை ஸ்ரீராமனும் பார்க்க அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள் என்ற காதல் பிறந்தது. யாரென்று தெரியாத காதல் என்றாலும் கண்ணோடு கண்ணினை சங்கமிக்கும் பொழுது யார் என்பதை உள்ளுணர்வால் அறிந்து கொண்டார்கள் என்கிறார் கம்பர். கருங்கட்ல பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்று கேட்கிறார். கடற்கரை மணலை போல் தட்டிவிடும் காதல் அல்ல. அதனால் தான் மறுநாள் தனுசை ஸ்ரீராமன் உடைத்ததும் செய்தி கேள்விப்பட்ட சீதை முந்தைய நாளின் தான் பார்த்த வாலிபனாக இருக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். ஸ்ரீராமனும் கன்னி மாடத்திலிருந்து எட்டி பார்த்த பெண்ணாக இருக்க வேண்டுமே, அவள் சீதையாக இல்லாவிட்டால் தான் உயிரை விட்டுவிட வேண்டும் என்று தீர்மானிக்கிறான். இங்கு ஸ்ரீராமனின் ஏக பத்தினி விரதம், ஒரே மனைவி என்ற கொள்கை இராமாயண காவியத்துக்குள் சிறப்பாக வைத்து பேசப்படுகிறது. மன்னிப்பது ராமனின் தனிப்பெரும் கருணையாகும். அவன் மனதிற்கு இனியவன். அதனால்தான் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானைப் பாடவும் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். எல்லாருடைய மனதுக்கும் இனியவன் ராமன். அவனுடைய பிறந்த நாளை ஸ்ரீ ராம நவமியன்று அனைவரும் கொண்டாட வேண்டும். எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் அஷ்டமி நவமிகளில் செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். ஸ்ரீ ராமபிரான் திரேதாயுகத்தில் நவமியில் பிறந்தார். இதேபோல் புரட்டாசி மாதத்தில் நவமியில் தான் சரஸ்வதி பூஜை செய்கிறோம். ஆனால் தசமி அன்று தான் படிக்கிறோம். ராமன் தன்னை பிறந்தது முதல் மனிதனாகவே காட்டிக்கொண்டார். அனுமன் ராம நாமத்தை தவிர வேறு எதையும் ஜெபிக்க மாட்டார். சீதை அனுமனுக்கு அழகிய மாலை ஒன்றை பரிசளித்தாள். அதை அனுமன் பல்லில் கடித்து காதில் வைத்து கேட்டு முகர்ந்து பார்த்து அறுத்து எறிந்தார். அனுமா, குரங்கு கை பூமாலை என்பதை நிரூபித்து விட்டாயே என்றார் ராமர். அனுமன் அதற்கு, இந்த மாலையில் ராம ருசி இல்லை ராமா, எனக்கு எதற்கு என்றான். ராமன் நாமம் அத்தனை ருசியுடையது. ஓ ராமா, நீ நாம ஏமி ருசிரா என்று கேட்கிறார் பத்ராசல ராமதாசர். பட்டாபிஷேகத்தில் ஸ்ரீராமன் அனைவருக்கும் வாரி வாரி வழங்கினார். அனுமனுக்கு மட்டும் எதுவும் தரவில்லை. இதை எல்லோரும் கவனித்து ராமனிடம் சொன்னார்கள். ராமன் என்ன செய்தார் தெரியுமா? அனுமன் அப்படியே இறுக்கி நெஞ்சார அணைத்து கொண்டார். இதைவிட என்ன பாக்கியம் வேண்டும்? இந்த ஆண்டு நாடு நலம் பெற நல்ல மழை வேண்டும். உழவு செழித்தால் உண்ண உணவு கிடைக்கும். உலகம் ஒன்றுபட்டால் ஒற்றுமையும் சாந்தியும் நிலவும். எல்லோரும் எல்லாமும் பெற இறைவனை அருளை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.